வெளிநாடு வந்துட்டா.
ஆமாம் மச்சான்.
வெளிநாட்டில் எத்தனை வருஷம் ஆச்சு இது வரைக்கும் வந்து?
நான் குவைத்தில் ஒரு பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்துருக்கேன். இப்போ கத்தார் வந்து ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு திரும்பி ஊருக்கு போய்ட்டு திரும்பி வந்திருக்கோம் மாப்பிள்ள.
ம் இப்போ பதிமூணு வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாம் மாப்பிள்ள.
சரி, டிரைவர் தானே,
ஆமாம் மாப்பிள்ள. என்ன டவுட்டில் இருக்குதுடா டிரைவர் வந்து?
அதனால தான் கேட்குறேன்.
ஆ
எனக்கு ஒரு பத்து கார் பேர், ரெண்டு ஆப்ஷன்.
பத்து கார் பேர். ஆ
ஒன்று இந்தியாவில் உள்ள கார் காரு, இல்லை வெளிநாட்டில் உள்ள காரு.
சரி மாப்பிள்ள.
ஃபஸ்ட்டு எது சொல்கிறேன்?
சரி மாப்பிள்ள. நம்ம இந்தியாவில் பிறந்தாலே ஃபஸ்ட்டு இந்தியாவை ஆரம்பிச்சுக்குவோம்.
ஃபஸ்ட்டு இந்தியாவில் உள்ள.
ஆமாம்.
இப்போ இந்தியாவில் கார் பேர் சொல்லிட்டேன் அப்படின்னா வெளிநாட்டில் சேர்க்க மாட்டான், கணக்கில் சேராது.
ஆ ஆ சரி சரி
வெளிநாட்டில் உள்ள பேர் சொல்கிற மாதிரி இருந்தால் இந்தியாவில் சேர்க்க மாட்டான்.
சரி.
ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஒரு பத்து கார் பேர் டக்குன்னு சொல்லுவாங்க.
டக்குன்னு டக்குன்னு சொல்லி ஆகணும்.
ம் சொல்லு பட்டு உருட்டாத.
சரி மாப்பிள்ள. ஃபஸ்ட்டு நம்ம அம்பாசிடர் சேர்த்துக்குவோம்.
அம்பாசிடர்.
ஏன்னா பழசம் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு அம்பாசிடரு, அடுத்தது ஆடி, அடுத்தது ரேன் கோரஸு.
சரி, அம்பாசிடர் ஆடி லேண்ட் க்ரூசரா இங்கே வெளிநாடு சேர்க்க வேணாமாதா?
ஆ அது வெளிநாட்டு வண்டியா?
ஆ இல்லை, ஊரில் இருக்கு.
இல்லை உண்மையாக வெளிநாட்டு வண்டியா? சரி இல்லை இந்தியாலாம் பார்த்தோன்னா சொன்னாப்புல.
இங்கே சேர்த்துக்கிறியா அங்கே சேர்த்துக்கிறியா? இப்போ இந்தியா சேர்த்துக்கிறியா?
சரி இந்தியாவில் சேர்த்துக்குவோம்.
சரி, இங்கே சேர்க்க மாட்டீங்களா?
ஆ ரேன் கோரஸு.
சரி, ரைட். ம் லேண்ட் க்ரூசரு
அடுத்தது சைலோ.
சைலோ எத்தனை ஆச்சு?
ஆமாம். அடுத்தது இது ஃபஸ்ட்டு வரேன்.
நாலாச்சா?
அம்பாசிடரு, சைலோ, ஸ்விஃப்ட்டு, இனோவா, அவனோட ரேன் குரோசர்.
ம் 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 அஞ்சு.
அடுத்தது மாருதி.
மாருதி. மாருதியில் வண்டி பேர் சொல்லு.
மாருதி வேணு.
மாருதி வேணா?
ஆமாம் வேணு, சின்ன பிள்ளைங்களாம் போகும்ல.
அது வண்டி பேர் என்ன?
அதான் மாருதி வேணு.
அது வண்டி பேர் சொல்லு. மொட்டையா மாருதி வேணும்டா.
சரி நம்மள சரி அது வேணாம், விட்டு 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 பண்ணிடு.
அதை டிலீட் பண்ணிவிடுவோமா? சரி. ஆ
அடுத்தது சரி வரேன். நாலு வண்டி சொல்லிட்டேன்னா அஞ்சாம் வண்டி வந்து என்ன நினச்சேனடா
என்ன நினச்சா?
இருடா, என்ன நினச்சேடா
ஊர்ல ஒரு பத்து வண்டி பேர் தெரியல, நீ என்ன டிரைவருங்க?
ஏய் தெரியும்டா, டக்குன்னு நீ டக்குன்னு கேட்கும் வர மாட்டேதான் அதான் பதினஞ்சா சரி அது சேர்த்துக்கா.
ஆ சொல்லு. சரி, அஞ்சு பேர் சொல்லிட்டேன், இன்னொரு அஞ்சு சொல்லு. ம் எதை?
டாட்டா.
டாட்டால வண்டி பேர் என்ன?
அது டாட்டா.
என்ன டாட்டா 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 கம்பெனி பேர், கார் பேர் சொல்றா.
ஓ கார் பேரா? சரி அது தெரியல மாப்பிள்ள, அதுக்கு அதை விடு, பிரச்சனை இல்லை.
சரி, டாட்டா
அடுத்தது ஆடி.
ஆடி ஊர்ல எடுத்துக்கிறீங்களா?
ஆமாம். ஓ அதெல்லாம் வெளிநாட்டு வண்டியா? உள்ளூரில் ஓடுதான் மாப்பிள்ள.
உள்ளூர்லேயே ஓடுது. ஊர்ல கணக்கு கணக்குக்கு ஊர்ல வச்சுக்குவோமா? அதை இங்கே வச்சுருவோமா?
சரி வேணாம், இங்கே வச்சுக்கோ, டெலிவரி பண்ணி வெளிநாட்டு வச்சுக்குவோம்.
சரி, ரைட்டு. ஆ
ஆடி விட்டுரு அவன்கிட்ட. சரி பழைய மாதிரி வந்துடுவோம் நம்ம வண்டி.
ஆ ஊண்டுக்கிட்டு சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு தெரியாத. வண்டி பேர் சொல்லுண்டா, நீ எந்த பேசிக்கிட்டு இருக்க நீ?
தெரிஞ்ச சொல்ல மாட்டேன் மாப்பிள்ள, அதான் வர மாட்டேங்குது. இது வரைக்கும் திருச்சி மாப்பிள்ள, இதுக்கு மேலே வர மாட்டேங்குது மாப்பிள்ள. நானும் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு மாப்பிள்ள.
இன்னொரு அஞ்சு பேர் தான்டா சொல்றா.
ஏதோ சொன்னாங்க மாப்பிள்ள, என்னண்டாக்கா நல்ல பேர் மாப்பிள்ள.
சரி, ஊரை விடு.
இரு அப்படி இரு மாப்பிள்ள. சைலா.
சைலா வா.
கார் பேர் இல்லையா அது?
சைலோ.
ஆ சைலோ.
ஆ
ஆ சாரி மாப்பிள்ள, அதான் சைலான்ட்டேன். சைலோ. அடுத்து வந்து இது என்ன மனுஷனா குட்டியா
குட்டியா
அதுவும் நம்பர் ஒன்று
குட்டியா வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
குட்டியாடா. அடுத்து மகேந்திரா வேணும், மகேந்திரா வேணும்.
எட்டாச்சுடா. மகேந்திர வேணுக்கு பத்தியா? சரி அதையும் கணக்கில் வச்சுக்கடா. ஒன்பது ஆச்சுடா. இன்னும் ஒன்று சொல்கிறேன்.
ம் சரிங்கப்பா, லாஸ்ட்டாக கேட்குற லாஸ்ட்டு ஒன்று டாட்டா பஸ்ஸு.
டாடா பஸ் ரைட்ரா.
அதுவும் மக்கள் போகிறதாப்ல.
விட்டுரு விட்டுரு ப்ளீஸ். ஊர் கணக்க விடு.
சரி மாப்பிள்ள.
வெளிநாட்டில் பதிமூணு வருஷமா இருக்கேன்.
ஆமாம்ல, பத்து பேர்.
அதில் ஒரு பத்து பேர் சொல்லு.
சரி, தெரிஞ்ச பேர் சொல்கிறேன்.
சொல்லு.
First Royal Rolls.
Royal ஓல்ஸா?
ஏன் ஏன் என்னாச்சு?
அவ்வளோ வண்டியே கிடையாது. என்ன ராயல் ஓல்ஸா?
ஏன் போடா, பெரிய பெரிய காசு லோன் வச்சுருக்கான். ராயல் ஹோல்ஸ் அது ரோல்ஸ் ராய்ஸ் அது அதான் அதுதான் ராயல் வரலாம்.
ஓ ரோல்ஸ் ராய்ஸா? ஆ ரைட்ரா. ஆ அடுத்து ஒன்றுடா.
அடுத்தது பென்ஸு,
ஃபுல் நேம் சொல்லு.
மிரரிஸ் பென்ஸு, மிரரிஸ் பென்ஸு.
மெரரிஸ் பென்ஸ். ரைட்டு. ரெண்டு.
அடுத்தது
என்னடா பதிமூணு வருஷமா இருக்க ரோட்ல உன் கண்ணில் எத்தனை வண்டி சிக்கி இருக்கும்?
இராம்புல
ரெண்டு பேருக்கு அப்புறம் இப்படி முக்குற?
இராம்புல இராம்புல நல்ல நல்ல வராங்க. ஜிஎம்ஸு, பிஎன்டபிள்யூ,
ஜிஎம்சி மூணு, பிஎம்டபிள்யூ நாலு போடு.
பிஎன்டபிள்யூ.
ஆ
அடுத்தது வந்து இந்த டைகர். ஏன் ஏன் இருக்கா நீ பார்த்தது இல்லையா? இல்லை பெரிய பெரிய பணக்காரன் வச்சுருப்பான்.
இந்த முன்னாடி பேனட்ல பாயிற மாதிரி இருக்குமே அது டைகர்.
ஆ அதே தான். ஆ என்ன என்ன வாரு?
ஜாகுவார்ரா, ஜாகுவார்.
இல்லை பட எல்லாம் டைகர் சொல்லுவானா? ஏன் ஆ ஜாக்குவாரு சேர்த்துக்க.
சரி ரைட்டு, டைகரை வச்சுக்கலாம். அடுத்து ஆ சரி ஜாகுவார்.
எப்படி சார் ஒதுக்க வர்றேன் ஜாக்குவாரு.
ம்
நீ இங்கிலீஷ் சொல்கிற, tamil சொல்கிறான், அதான் வித்தியாசம்.
சொல்லு சொல்லு.
அடுத்து வந்து நிசான் ஹோண்டா.
நிசான் ஹோண்டா,
ஏன் முட்டிக்கிற? ஐயோப்பா.
நிசான் வேற கம்பெனி, ஹோண்டா வேற கம்பெனிடா.
சரி நிசான் ஃபோர்டு, சரி நிசான் ஃபோர்டு சேர்த்துக்க.
கார் பேரை சொல்றா. ஃபோர்டும் வேற கம்பெனிடா.
எல்லாம் கம்பெனி தான் வச்சுருக்காங்கல்ல.
கார் பேர் சொல்றா ஏதாவது.
நான் கூட வண்டி பேர் வச்சாங்கள சார் பாரா.
கார் பேர் சொல்லு.
சரி அரபானா வண்டி.